அனைத்து கணேசன் குரல் சொந்தங்கள் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கங்கள். சற்று முன்னர் கிடைத்த மிக முக்கியமான செய்திகள். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் அதிரடியாக ஒன்பது நாட்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார். எனவே ஒன்பது நாட்கள் விசாரணைகளை மேற்கொள்கின்ற இந்த தருணத்தில் டக்ளஸ் சம்பந்தமாக மிக அதிர்ச்சிகரமான மிகவும் அதிர்ச்சிகரமான பல்வேறு சம்பவங்கள் சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தாவுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக சுரேன் ராகவன் என்று சொல்லி முன்னாள் மாகாண ஆளுநர் அவர்கள் தற்று சற்று முன்னர் அதிர்ச்சிகரமான பல்வேறு சம்பவங்களை கூறியிருக்கின்றார். எனவே இந்த மா வடமாகாண ஆளுநர் எவ்வாறு இந்த டக்ளஸினுடைய பிரச்சனைக்குள்ள என்டர் பண்ணினார், எனவே இது சம்பந்தமான பல்வேறு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவை அனைத்தும் சேர்ந்து இந்த காணொலியில் பார்க்க போறீர்கள். மறக்காமல் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகிற அந்த லைக் தான் எங்களுடைய காணொலி பலருக்கு ஷேராக வாய்ப்பிருக்கின்றது. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் காணொலிக்குள் செல்வோம். எனவே இந்த இன்று மிக முக்கியமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஒரு பிஸ்டல் ரக துப்பாக்கியை இராணுவத்தினர் அவருடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வழங்கியிருக்கின்றார்கள் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு மாகந்துர மதுசி மதுசியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது அந்த கைத்துப்பாக்கி, அதாவது டக்ளஸ் தேவானந்தா பயன்படுத்திய கைத்துப்பாக்கி அவரிடம் மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே டக்ளஸுக்கு வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி மாகந்துர மதுசி என்கின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலாகிய பாதாள உலக குழு தலைவரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே டக்ளஸுக்கு வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகளும் இவ்வாறு பாதாள உலக குழுக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது அந்த துப்பாக்கிகள் மீள அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா, அல்லது இப்பொழுதும் உங்களிடம் வைத்திருக்கின்றீர்களா என்பது சம்பந்தமான விசாரணைகள் தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே வினை விதைத்தவன் வினையைத்தான் அறுக்க வேண்டும், திணை விதைத்தவன் திணையைத்தான் அறுக்க வேண்டும். அரசியல் பிழைத்தோருக்கு அறங்கூற்றாகும். அவரவர் செய்த பாவங்கள் அவர்களை பின்னர் வந்து அவர்களுக்கு அந்த பாவங்கள் நன்மையாக இருந்தால் அவர்களுக்கு நன்மை தரும் என்று சொல்லியும், தீமையாக இருந்தால் அவர்களுக்கு தீமை தருகின்ற தரும் என்று சொல்லியும் எமது சைவ சமயத்தில் இந்து சமயத்தில் பல கோட்பாடுகள் இருக்கின்றது. எனவே இந்த கோட்பாடுகள் தற்பொழுது உண்மையாக நிறைவேற்றப்பட போகிறது என்று சொல்லி பல மக்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். டக்ளஸால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் தற்பொழுது மகிழ்ச்சியில் இருக்கின்றார்கள். அதாவது இபிடிபி என்று சொல்கின்ற ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கடந்த பல ஆண்டு காலமாக விடுதலைக்கு விடுதலை புலிகளுக்கு எதிரான கொள்கைகளை இவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன்போது தமக்கு எதிரான எதிரிகளும் தமக்குள் இருந்த எதிரிகளையும் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர்களையும் மற்றும் விடுதலை புலிகளுக்கு சார்பாக இருந்த தமிழ் மக்களினுடைய பல்வேறு இளைஞர்களையும் யுவதிகளையும் கடத்தி கொலை செய்து காணாமல் போகச் செய்தவர்கள் இந்த இபிடிபி கட்சியினரும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதப்படுகின்றது. இவர்கள் பல காலமாக இலங்கை இராணுவத்துடன் ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டிருந்தார்கள். இந்த ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டிருந்த காலப்பகுதியில் முன்னைய ஆட்சி காலப்பகுதியில் சந்திரிகாவுடைய ஆட்சி காலத்தில் இருந்து மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலம் மற்றும் கோத்தபாய ஆட்சி காலம் தன்னுடைய ஆட்சி காலங்கள் எல்லாம் இவர்களுக்கு போதுமான ஆயுத சப்பளைகள் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதை இராணுவத்தினரே வழங்கியிருக்கின்றதாக கூறப்படுகின்றது. துணைப்படை ஒன்றை அமைத்து டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய பாதுகாப்பை மேற்கொண்டிருந்ததாகவும் இன்னொரு இன்னொரு அதற்கு மேலதிகமாக தமிழ் தமிழ் மக்கள் தங்களுக்கு எதிரானவர்களையும் மற்றும் விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்களையும் அழிப்பதற்காக துணைப்படைகளை இயக்கியதாக பல்வேறு மட்டங்களிலிருந்து கருத்துக்கள் கூறப்பட்டு வருகின்றது. இவர்களுக்கான பண உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தாவுடன் இருந்து அவருடன் அவருடைய அருகிலிருந்து பணி செய்தவர்கள் பலர் தற்பொழுது எதிர்மாறான கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா தங்களுக்கு செய்த அநியாயங்கள் மற்றும் துன்புறுத்தல்கள் பற்றி இவர்கள் தற்பொழுது காணொலிகள் மற்றும் ஃபேஸ்புக் தளங்களில் கருத்திட்டு வருகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. சிலர் அரச தரப்பு ஆதரவாளர்களாகவும் மாறியிருக்கின்றார்கள். எனவே சாட்சியாளர்களாக மாறியிருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிரான சாட்சியாளர்களாக மாறியிருக்கின்றார்கள். அரச தரப்பு சாட்சியாளர்களாக மாறியிருக்கின்றார்கள். எனவே இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் சொன்ன அந்த முதல் சொன்ன அந்த காரணத்தை தான் கூற வேண்டியிருக்கின்றது. திணை விதைத்தவன் திணையை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான். எனவே டக்ளஸ் தேவானந்தாக்கு அரசியல் பிழைத்து அறம் கூற்றாகி இருக்கின்றது. எனவே தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த விசாரணைகளில் மாகந்துரோ மதுச என்கின்றவர் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இவர் ஒரு பாதாள உலக குழுவை குழுவைச் சேர்ந்தவர். இவரிடம் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னர் டக்ளஸ் தேவானந்தானுடைய அந்த பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று கைமாறப்பட்டிருக்கின்றது. எனவே பெருமளவு பணத்தை கொடுத்து இவர் வாங்கியிருக்கலாம் என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. எனவே டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய துப்பாக்கி ஒன்று காணாமல் போனதாக கூறி வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் எவ்வாறு அது அது சம்பந்தமான முறையான அறிவித்தலை அரசாங்கத்துக்கு இவர் விடுத்திருந்தாரா, அரசாங்க பதிவேடுகள் என்னத்தம் இருக்கின்றதா என்பது சம்பந்தமான ஆய்வுகள் தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இதற்கான சரியான விளக்கத்தை டக்ளஸ் தேவானந்தா இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் தற்பொழுது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு அழைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு கம்பகா நீதிமன்ற நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய போது எழுபத்தி ரெண்டு மணி நேர விசாரணைகளை மேற்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிபதி அவர்களிடம் கோரிக்கை முன்வைத்ததற்கமைய அதற்கு ஒப்புதல் அளித்து நீதிபதி தீர்ப்பு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இதற்கு பிறகு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவசர அவசரமாக அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முடிவதற்கு முன்னமே இடையில அவரை கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். இது ஏனென்று சொன்னால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவு வழங்குகிறவர்கள் இருக்கின்றார்கள் தானே, அவர்கள் அவருக்கு அவரை உடனடியாக விடுதலை செய்வதற்கு சட்டத்தரணிகளை ஒழுங்குபடுத்துவதற்கு இருப்பார்கள். அவர்களுடைய கண்ணில மண்ணை தூவி விட்டு தான் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முடிவதற்கு இந்த நாள் தான் இருக்கிறது. அந்த ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்ற போது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஆதரவான நீ சட்டத்தரணிகள் அவருக்கான புனை கோரலை முன்வைப்பார்கள் என்று சொல்லி அந்த புனை கோருகின்ற அந்த நடவடிக்கைகளிலிருந்து டக்ளஸ் தேவானந்தாவை இல்லாமல் செய்வதற்காக, அதாவது புனை கோருவதில் இருந்து பிணை அனுமதி கொடுக்காமல் மீண்டும் ஒரு விசாரணையை கோரியிருக்கின்றார்கள். அதாவது குற்றப்புலனாய்வு துறையினர் ஏதோ பல மணி நேர விசாரணைகளை கோரியதன் அடிப்படையில் நீதிபதி அவர்கள் அதற்கு அந்த விசாரணைக்கு மறுப்பு தெரிவித்து ஒன்பது நாட்கள் மீண்டும் விசாரணையை மேற்கொள்வதற்கான அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். இதன்படி எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீண்டும் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் என்ன அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று சொன்னால், அந்த பிஸ்டல் ரக துப்பாக்கி எவ்வாறு மாகந்துர மதுச என்பவர் மதுச என்கின்ற குற்ற கும்பலிடம், அதாவது பாதாள உலக குழு கும்பலிடம் சென்றது என்று சொல்லியும், இதற்கான சரியான விளக்கத்தை அவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முன்வைக்க வேண்டும் என்று சொல்லியும், அடுத்ததாக டக்ளஸ் தேவானந்தாக்கு பத்தொன்பது துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே டக்ளஸ் தேவானந்தாவை பாதுகாக்கின்ற பாதுகாப்பு அதிகாரிகள் என்று சொல்லி ஒரு துணைக்குழுக்களை வைத்து டக்ளஸ் தேவானந்தா இயக்கியிருக்கின்றார். இதைவிட இராணுவத்தினுடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு துணைக்குழுவையும் அவர் இயக்கியதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு இருபது துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், இதில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பதினைந்து என்று சொல்லியும், மற்றும் ஐந்து பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இந்த துப்பாக்கிகள் சம்பந்தமான முழுமையான விசாரணைகளை தற்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த துப்பாக்கிகள் அனைத்தும் எங்கே என்று சொல்லி டக்ளஸ் தேவானந்தாவிடம் கேட்கப்பட போகிறது. இந்த துப்பாக்கிகள் அனைத்தும் முன்னைய ஜனாதிபதிகளினுடைய ஆட்சி காலத்தில் அந்த காலப்பகுதியில் இராணுவத்தினால் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தான் தற்பொழுது இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு தரப்பினருடைய கருத்துக்களின் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தாக்கு பிணையே வழங்க முடியாத அளவுக்கு விசாரணைகள் அமையப்போகிறது என்று சொல்லி ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எண்பதுக்கு மேற்பட்ட மிக முக்கியமான தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என்று சொல்லி இந்த பெயர்கள் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால வெளியிடப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த எண்பதுக்கும் மேற்பட்டவர்களும் இந்த துப்பாக்கிகளுடன் சம்பந்தப்பட்டவர்களாக கூறப்படுகின்றது. இதே வேளையில் மாகந்துர மதுச என்கின்றவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீசாருடன் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் சுடப்பட்டு இறந்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே அவர் இறந்த நிலையில் அவரால் வழங்கப்பட்ட அந்த சாட்சிகளுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தாவுடன் சேர்ந்து இயங்கிய பலர், அதாவது குறிப்பாக மூவர் அரசாங்கத்துக்கு சார்பாக கருத்துக்களை வெளியிட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தாவுடைய பல்வேறு கொலைகள், பல்வேறு சட்டத்துக்கு முரணான செயல்கள், கடத்தல்கள், காணாமல் போன செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் கூறி வருகின்றார்கள். பல அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் டக்ளஸ் டக்ளஸ் தேவானந்தாவுடன் சேர்ந்து இயங்கியவர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், யுவதிகள் என்று சொல்லி பல கொலை சம்பவத்துக்கு டக்ளஸ் தான் காரணமாக இருந்ததும் அதனுடைய பெயர் விவரங்கள் மற்றும் திகதிகள் அனைத்தையும் அவர்கள் தங்களுடைய க முகநூல் பதிவுகளில் வெளியிட்டு வருகின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக உரிய விசாரணைகளை அனுர அரசாங்கம் மேற்கொள்ளுமா என்பது தற்பொழுது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த விசாரணைகளின் போது இராணுவத்தினர் கூட சிக்கக்கூடிய ஒரு நிலையில காணப்படுவதனால இந்த விசாரணைகள் எதுவரை நீதியாக நடைபெறும் என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆன போதும் டக்ளஸ் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா பல்வேறு உண்மைகளை கூறுவார் என்று சொல்லியும் இன்னும் பல முக்கியமான தலைவர்களை கைது செய்கின்ற வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் தற்போது இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய கைது நடவடிக்கை காரணமாக இவர் சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற இடம் மகர என்கின்ற சிறைச்சாலையில் தான் தற்பொழுது சிறை வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் அந்த மகர என்கின்ற சிறைச்சாலையில் இருப்பதாகவும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட விடுதலை புலிகள், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட எதிர் எதிர்த்தரப்பினர் அந்த மகர் மகர என்கின்ற சிறைச்சாலையில் இருப்பதாகவும், குறிப்பாக விடுதலை புலிகளினுடைய அமைப்பினர் அந்த மகர மகர என்கின்ற சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு அச்ச நிலையை வெளியிட்டிருக்கிறவர் யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது சுரேன் ராகவன். இந்த சுரேன் ராகவன் யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தாக்கு மிகவும் ஆதரவான ஒரு நபராக பார்க்கப்படுகின்றார். இவர் முன்னாள் வடமாகாண ஆளுநராக பார்க்கப்படுகின்றார். இவரை ஜனாதிபதி ஜனாதிபதியாக இருந்த இவர் இவர் மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலத்தில் மற்றும் மைத்ரி மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலத்தில் வடமாகாண மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் மைத்ரிபால சிறிசேனவனுடைய ஆட்சி காலத்தில் கூட ஒரு முக்கியமான ஆளாக பார்க்கப்பட்டிருக்கின்றார். எனவே முன்னைய ஜனாதிபதிகளுடைய வலது கரமாகத்தான் இந்த ராகவன் சுரேஷ் சுரேஷ் ராகவன் என்பவர் பார்க்கப்பட்டிருக்கின்றார். இவர்தான் தற்பொழுது ஒரு ஒரு அச்சத்தையும் ஒரு ஒரு அபாய கருத்தை கூறியிருக்கின்றார். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு மகர என்கின்ற சிறைச்சாலைக்குள்ள அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருக்கு அவர் பத்துக்கும் மேற்பட்ட முறையில் முன்னைய காலப்பகுதியில் அவர்களுக்கு அவருக்கு கொலை அச்சுறுத்தல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவரை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும், எனவே அந்த கொலையை செய்ய திட்டமிட்டவர்களுடைய பெரும்பாலானவர்கள் மகர என்கின்ற சிறைச்சாலைத்தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இந்த அச்சத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதே போலதான் அந்த பிள்ளையான் என்கின்ற கிழக்கு மாகாண முதலமைச்சர் இருக்கிறார் தானே, அவரை கைது செய்கின்ற போதும் அங்கே உதயகம்மன் பிள்ளை என்பவர் கருத்து கூறியிருக்கின்றார். உதயகம்மன் பிள்ளை என்பவர் அந்த மாகா உதயகம்மன் பிள்ளை என்கின்ற அந்த சட்டத்திரணி மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி மஹிந்த ராஜபக்சனுடைய வலதுகரமாக செயற்பட்டு வருகின்றார். இவர் பிள்ளையான் என்பவருக்கு சிறைச்சாலைக்குள்ள பாதுகாப்புகள் இல்லை என்று சொல்லியும் அவருக்கு முறையாக அவரை கவனிக்கப்படவில்லை என்று சொல்லியும் அவரை முறைகேடாக பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த உதயகம்மன் பிள்ளை மற்றும் ராகவன் சுரேன் என்பவர்கள் யார், இவர்கள் ஏன் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்பது மிகவும் மர்மமான ஒரு சம்பவமாக காணப்படவில்லை. எனவே இவர்கள் யார் யார் பக்கம் யார் யார் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களே தீர்மானித்துக் கொள்கின்றார்கள். எனவே அவரவர் அவரவர்கள் பக்கம்தான் நிற்பார்கள். எனவே என்னென்று சொல்கின்றது, அந்த அந்த இனம் இனத்தைத்தான் சாரும் என்று சொல்லி ஒரு பழமொழி ஒன்று எங்கண்ட இரு எங்களோட பாரம்பரியத்தில் இருக்கின்றது. எனவே அந்த வகையில் நல்லவன் நல்லவனோடு சேர்வார்கள், தீயவர்கள் தீயவர்களோடு செல்வார் சேர்வார்கள். எனவே இவர்களுடைய அந்த சேர்ந்த பக்கம் யார் பக்கம் என்று பொதுமக்களாகிய வாசகர்களாகிய நீங்களே தீர்மானிக்க வேண்டும். மேலும் பத்துக்கு மேற்பட்ட தடவைகள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கொலை முயற்சி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா இருப்பதன் காரணமாக அவர்களுக்கான பாதுகாப்பை உரிய அதிகாரிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி சுரேன் ராகவன் என்பவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே சட்ட ரீதியாக நீங்கள் எதையும் செய்யுங்கள், அரசாங்க தரப்பை கூறியிருக்கின்றார். சட்ட ரீதியாக நீங்கள் உங்களுடைய சட்டத்துக்குட்பட்ட ரீதியில் டக்ளஸை டக்ளஸை நீங்கள் எதையும் செய்யுங்கள், ஆனால் அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள், அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக சுரேன் ராகவன் என்பவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இந்த இந்த இடத்துல மிருசுவில் படுகொலை செய்யப்பட்ட போது மிருசுவிலில் அந்த பல தசாப்தங்களுக்கு முன்னர் இலங்கை இராணுவத்தினரால் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன் போது அதில் தப்பி பிழைத்த ஒருவர் தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக டக்ளஸ் தேவானந்தானுடைய அந்த ஸ்ரீதர் தியேட்டருக்கு தான் யாழ் யாழ் மாவட்டத்தில் அதில் போய் சரணடைந்தவராக கூறப்படுகின்றது. அவருடைய அந்த சரணுக்கு சரணடைந்ததன் பின்னர் அவரை மீளவும் அந்த மிருசுவில் இராணுவத்தினர் இராணுவத்தினரிடம் ஒப்படைத்ததாக கூறப்படுகின்றது. எனவே இந்த டக்ளஸ் தேவானந்தா எப்படியானவர் என்று சொல்லி நீங்களே பாருங்கள். எனவே இதே போல மண்டதீவு பகுதியில் அந்த கோட்டை இராணுவத்தின் முகாமை விடுதலை புலிகள் கைப்பற்றுவதற்காக திட்டங்களை தீட்டிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு தரையிறக்கத்தை செய்திருக்கிறார்கள். மண்டைதீவு மற்றும் தீவக பகுதிகளில் ஒரு தரையிறக்கத்தை இராணுவத்தினர் செய்த போது அங்கு பெருமளவு பெண்கள் மற்றும் இளைஞர்கள் யுவதிகள் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இதன் போது அந்த பெண்கள் அந்த இளைஞர்களை பார்த்துவிட்டு அவர்களை பாதுகாப்பு கொடுக்காமல் வந்து அவர்களை சுடுவதற்கான அந்த கட்டளையை வழங்கியவர் டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லி தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கின்றது. எனவே திடீரென்று துப்பாக்கி சத்தங்கள் கேட்டதாகவும், ஆகவே அதற்கு கைது செய்யப்பட்ட பல பெண்கள் மற்றும் இளைஞர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இரையாகி அந்த இடத்துல கொல்லப்பட்டதாகவும், அவர்கள் தற்பொழுது மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணறுகளில் புதைக்கப்பட்டிருப்பதாகவும் அண்மையில் சில செய்திகள் வெளியாகி இருப்பதை கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதே போல நெடுந்தீவு பகுதியில் டக்ளஸ் தேவானந்தா பலவேறு இளைஞர்கள் யுவதிகளை கொலை செய்ததாகவும், தமக்கு எதிரான அனைவரையும் கொலை செய்து அவர் தன்னுடைய அந்த புதைத்ததாகவும், எனவே இது காணாமல் போனோர் பட்டியலில் இடம்பெற்று இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த கோப்புகள் யாவும் மறைமுகமாக புதைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே மிருசுவில் மற்றும் மண்டைதீவு, நெடுந்தீவு போன்ற பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் தேவானந்தா தான் காரணமாக இருந்தார். இவர் தடுக்க வேண்டியவரே அதை தடுக்காமல் அதனை நெறிப்படுத்தினவர் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே இந்த நேரத்தில் தான் இவர் பல்வேறு இந்த செயற்பாடுகளை செய்திருக்கின்ற காரணத்தால் இந்த சுரேன் ராகவன் என்பவர் அச்சமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே டக்ளஸினுடைய பாதுகாப்பு கருதி மிகவும் மே மிகவும் அதிகூடிய குரல் எழுப்புவராக சுரேன் ராகவன் தான் தற்பொழுது காணப்படுகின்றார். எனவே பூசா சிறைச்சாலையில் பல வருடங்களுக்கு முன்னர் டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை சிறை கைதிகளை சந்திக்க போ போன போது ஒரு மரண அடி வாங்கியிருப்பதை இந்த இடத்துல சுரேன் ராகவன் நினைவுபடுத்துகின்றார். எனவே சுரேன் ராகவன் மைத்திரி மைத்திரியினுடைய வலது கையாகவும் மஹிந்தனுடைய வலது கையாகவும் பார்க்கப்படுகின்றார். எனவே இவர் தற்பொழுது இந்த டக்ளஸ் தேவானந்தாவுடைய உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த சுரேன் ராகவன் அரசியல் கைதிகள் யாராவது கைது செய்ய அரசியல் கைதிகள் வகை தொகையின்றி சிறை சிறைகளில் வாடுகின்றார்கள், இவர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக ஏதாவது கரிசனை எடுத்தாரா என்று சொன்னால் இல்லையே. ஏனென்று சொன்னால் இந்த பல நீண்ட வருடங்களாக நீண்ட காலமாக அரசியல் கைதிகள் சிறையில் வாடுகின்றார்கள். பல இளைஞர்கள், அதாவது மனைவியை பிரிந்தவர்கள், பிள்ளையை பிரிந்தவர்கள், தாயை பிரிந்த பிள்ளைகள், தந்தையை பிரிந்த இளைஞர்கள் என்று சொல்லி பலர் நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக சிறையில் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய விடுதலையை பற்றி வலியுறுத்தினாரா? ஆக குறைந்தது அவர்களுடைய பாதுகாப்பை பற்றி கூறினாரா? எதுவுமே கூறவில்லை. ஆனால் இப்பொழுது வந்து சுடுகுதும் அடியப்படி என்று சொல்லி ஏன் டக்ளஸ் தேவானந்தாவுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக கரிசனை எழுப்புகிறார் என்று சொன்னால் இவருக்கு பின்னாலே யாரோ இருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இரகசியமாக பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேர எழுபத்தி ரெண்டு மணி நேர விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்த இந்த வேளையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவசர அவசரமாக அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முடிவதற்கு முன்னர் மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கி அந்த சட்டத்தரணிகளுடைய பிரசன்னத்தை தடுத்திருக்கின்றார்கள். இதன்போது ஒன்பதாம் தேதி வரை, அதாவது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைத்து மீண்டும் விசாரணைகளை மேற்கொள்ள இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினர் கூட திட்டமிட்டு சில செயற்பாடுகளை மேற்கொள்வதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த இதன் பின்னணியில் தொண்ணூறு நாட்கள் டக்ளஸ் தேவானந்தாவை மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்துகின்ற அதிகாரம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இருக்கிறது என்று சொல்லியும், ஆனால் நீதிபதி அவர்கள் வழங்க வேண்டுமே, நீதிபதி அவர்கள் வழங்கினால் மீண்டும் தொண்ணூறு நாட்கள் டக்ளஸ் தேவானந்தாவை விசாரணையில் வைத்திருக்கலாம் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இந்த நடவடிக்கைகள் சம்பந்தமாக இனி வருகின்ற நாட்களில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள் என்று சொல்லித்தான் நாங்கள் பார்க்கப்பட வேண்டும். அநேகமாக சட்டத்தரணிகள் பிரசன்னத்திலிருந்து அவரை விலக்கி, பிரசன்னத்திலிருந்து விலக்கி அவருக்கான சில வேலைகளை செய்வதை போன்றதான் குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. எனவே டக்ளஸ் தேவானந்தா தன்னிடம் இருக்கின்ற அந்த துப்பாக்கி சம்பந்தமான உண்மையான தகவல்களை எவ்வாறு வெளியிடுவார் என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே நாங்கள் என்னத்தை கூற வருகின்றோம் என்று சொன்னால், தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தாவுடன் கூடியிருந்தவர்களே டக்ளஸ் தேவானந்தாவுடைய அனைத்து குற்றங்களையும் இப்பொழுது கடகட என்று சொல்லி வெளிப்படுத்துகின்றார்கள். இவர்கள் தங்களுடைய மனதுக்குள் பூட்டி வைத்திருந்த, மனதுக்குள் அடக்கி வைத்திருந்த அந்த அந்த என்னென்று சொல்றது, அந்த அந்த வெப்பத்தை தற்பொழுது வெளியில விட்டிருக்கின்றார்கள். எனவே பல விடயங்கள் இனி வருகின்ற காலங்களில் அம்பலத்திற்கு வர இருக்கின்றது. எனவே திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பது போல டக்ளஸினுடைய எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகிறது என்பது இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது.